India மற்றும் சீன ராணுவங்களுக்கு இடையிலான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இந்த வாரம் தொடங்கவுள்ள நிலையில் லடாக்கின் கிழக்கு பகுதியில் உள்ள பல்வேறு நிலைகளிலிருந்தும் இந்திய மற்றும் சீன ராணுவத்தினர் பின்வாங்கியுள்ளதாக செய்தி தொடர்பு நிறுவனம் வெளியிட்டுள்ளது. China தங்கள் நாட்டு ராணுவத்தினரை தங்கள் எல்லைக்குள் அழைத்துக் கொண்டதைத் தொடர்ந்து இந்திய ராணுவமும் தங்கள் ராணுவத்தினரில் சிலரையும் சில ராணுவ வாகனங்களையும் அந்த பகுதியிலிருந்து இந்திய எல்லைக்குள் உள்ளே அழைத்துக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. தற்போது நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தைகள் படைப்பிரிவுகளின் கமாண்டர் மட்டத்தில் நடைபெறுவதாகவும் அவர்கள் ஹாட்லைன் வாயிலாக பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் இந்திய அரசு தரப்பு தகவல்கள் தெரிவித்துள்ள செய்தி கூறுகிறது. சீன ராணுவத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இந்திய ராணுவத்தின் குழுக்கள் ஏற்கனவே சுஹூல் பகுதியில் உள்ளனர். பேச்சுவார்த்தை தொடர்பாக ராணுவத்தின் உயர்மட்ட அதிகாரிகளுடன் இந்த குழுவினர் ஆலோசித்து வருகின்றனர். அக்சை சீனாவின் கால்வான் பள்ளத்தாக்கில் சீன ராணுவத்தின் சில கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக India கூறியது. அதன் பிறகு அங்கு தனது ராணுவத்தினரின் எண்ணிக்கை அதிகரித்தது. ஆனால் China வோ கால்வான் பள்ளத்தாக்கு அருகே சட்டவிரோதமாக பாதுகாப்பு தொடர்பான கட்டுமானங்களை India செய்து வருவதாக குற்றம் சாட்டியது. லடாக்கில் உள்ள கால்வான் பள்ளத்தாக்கில் ஆயிரக்கணக்கான சீன துருப்புகள் நுழைந்துள்ளதாக அதிகாரிகள் கூறியதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. India தனக்கு சொந்தமான இடம் என்று கருதும் எல்லைப் பகுதிகளில் சீன படைகள் கூடாரம் அமைத்து சுரங்கங்கள் தோண்டி அதன் வழியாக கனரக உபகரணங்களை கொண்டு வந்துள்ளதாக இந்திய தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.